இவரை வந்து நீங்கள் வழிபட்டு போனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு மலைக்கு வந்திருக்கோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோவில். ஏறக்குறைய இருநூத்தி பத்து சித்தர்கள் வந்து வாசம் செய்கின்ற ஒரு கோவில்னு சொல்லலாம். இருநூத்தி பத்து சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரம்மரிஷி மலைக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மலை. அந்த மலையை நோக்கி தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். மேலே ஏறிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் பேசலாம். ஏறத்துக்கு முன்னாடி கீழே இருக்கக்கூடிய அந்த கருப்பணசாமியை கும்பிட்டு நம்ம விநாயகரை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம மலை ஏறலாம். இதான் மலை ஏறி போகிற பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து செங்குத்தாக தான் அமைஞ்சிருக்கு பாருங்கள். கரடு முரடாக தான் அமைஞ்சிருக்கு பாருங்கள். எல்லாமே வந்து படிக்கட்டுகள் எதுவும் கிடையாது. பாறையில் வந்து நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குது. கம்பி போட்டிருக்காங்க. இந்த கம்பியை பிடிச்சிட்டு நம்ம மேலே ஏறி நடந்து போகலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கோவில் தான் இந்த பிரம்மரிஷி மலை. இங்கே வந்தால் கட்டாயம் வந்து ஒரு பாசிட்டிவ், ஒரு நல்லது நடக்குது அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இந்த பக்கம் நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் இந்த கோயிலுக்கு வாங்க. பார்த்தீங்கன்னா மலை ஏறி போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். எப்பயுமே ஒரு மலையோட தொடக்கத்துலேயும் இறுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார். எதுக்கு எதுக்காகனா நம்ம மேலே ஏறி போகிறதுக்கு உண்டான தெம்பையும் சக்தியும் கொடுக்கறதுக்காக ஆஞ்சநேயர் நம்ம வேண்டிப்போம். அதே மாதிரி இறங்கி வரக்குள்ளேயும் நன்றி சொல்கிறதுக்காக அவர் வேண்டிப்போம். இங்கேயும் ஆஞ்சநேயர் இருக்குது. இவர் நம்ம கும்பிட்டு அப்படியே மேலே ஏறி போகலாம். பாருங்க, கீழே ரோடு எல்லாமே வந்து கவர் பண்ணி எடுத்திருக்கோம். நம்ம வந்த பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செங்குத்தாக இருக்கா பாருங்கள். மண்ணில் நீங்கள் ஏறி போகிற மாதிரி இருக்கா? பாதி மலைக்கு பக்கமாக வந்துட்டோம். இந்த பிரம்மரிஷி மலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் வந்து அவ்வளோவா ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், எந்த ஒரு படிக்கட்டுமே கிடையாது. மழை தண்ணி வந்து அரிச்சிட்டு போன மாதிரி இருக்குது. சைடில் புடிமானத்துக்காக கம்பி வச்சுருக்காங்க, கம்பி போட்டிருக்காங்க. இதை பிடிச்சிட்டு நீங்கள் ஏறிக்கலாம். ஸ்டார்டிங்லேருந்து இது வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா மலை செங்குத்தாக தான் இருக்குது. இரநூத்தி பத்து சித்தர்கள் வந்து இந்த மலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த இறங்கி வரக்கூடிய பாதை, ஏறி போகக்கூடிய பாதை எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே சரிவாக இருக்குது. இந்த கம்பி சைடில் இருக்கிற இந்த பைப் மட்டும் இல்லை அப்படின்னா உங்களால் மேலே ஏறியும் போக முடியாது, இறங்கி வர முடியாது. இங்கே பாருங்களேன் எப்படி ம தண்ணி வந்து அடிச்சுட்டு வர பாதை பாதை படிக்கட்டுலாம் ஒரு குறிப்பிட்ட இது வரலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிக்கட்டு இருக்கு. கீழே மேலே ஏறி போகிறது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளியங்கிரி மலை ஏறக்குள்ள வந்து ரெண்டாவது மலை கடந்து மூணாவது மலை ஏறி போகக்குள்ளலாம் படியும் இல்லாமல் அந்த தண்ணி வந்து அரிச்சிட்டு பாதை மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி தண்ணி வந்து அரிச்சிட்டு போகிற பாதை மாதிரி தான் இருக்குது. ஏறுவதற்கு ரொம்ப செங்குத்தான மலை தான் இந்த பிரம்மரிஷி மலை. நல்ல ஒரு positivevibes கிடைக்குது. நாங்கள் இந்த பிரம்மரிஷி மலைக்கு எங்களுடைய பயணத்தை நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கு ஷார்ப்பாக தொடங்கினோம். நாங்கள் ஏறுற சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில் அதிகமாக இருந்துச்சு. ஸோ ஏறி நாங்கள் மேலே வரத்துக்கு ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு, டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கோவில்னு சொல்லலாம். இங்கே வந்து நம்ம சொன்ன மாதிரி வளைகுரு சித்தர், கணபதி சித்தர், அதுக்கப்புறம் வந்து மகாலிங்க சித்தர், தலையாட்டி சித்தர், இது எல்லா சித்தர்களுமே இந்த மலையில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மலை. இவர்கள் எல்லாத்தோட தலையான சித்தராக வந்து பார்த்தீங்கன்னா தலையாட்டி சித்தர் இங்கே சூட்சும அருளோட இங்கே வர பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருள் புரிஞ்சு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் இருக்கக்கூடிய இன்னமும் தெரியாத எத்தனையோ குகைகளில் வந்து சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொங்கநாத சித்தரோட அந்த நினைவு தூண் இருக்குது. அதுதான் அந்த மலையோட உச்சி பகுதின்னு சொல்லுவாங்க. கட்டாயம் உங்களுக்கு தேவையான அந்த ஸ்நாக்ஸ், தண்ணி பாட்டில் இதெல்லாம் வந்து நீங்கள் கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக் இது மாதிரி பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையில் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு அற்புதமான ஒரு மலை, ஒரு அருமையான ஆன்மீக trekking போகணும் அப்படின்னா கட்டாயம் இந்த மலைக்கு நீங்கள் வரலாம். இப்போ நம்ம அந்த பிரம்மரிஷி மலைக்கு நம்ம மேலே ஏறி உச்சி பகுதிக்கு வந்துட்டோம். அதுதான் உச்சி பகுதி. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அங்கே தூண் இருக்குல்ல, அதுதான் உச்சி பகுதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே ஏறத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிணறு வந்து தோண்டியிருக்காங்க.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வேல் வச்சு வழிபட்டு இருக்காங்க. சுத்திலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலும் வச்சிருக்காங்க.
நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக trekking வரவங்க இந்த கோயில் கட்டாயம் வரலாம். இப்போ நம்ம மலை உச்சிக்கு வந்துட்டோம். நம்ம இவ்வளோ நேரமாக வந்து வந்த இந்த பிரம்மரிஷி மலையோட உச்சி பகுதிக்கு வந்துட்டோம்.
இந்த உச்சி பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லால் செதுக்கப்பட்ட ஒரு பழமையான சிலை வந்து காணப்படுது. அதை பார்க்கும்போது வந்து karuppasamy மாதிரியே இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கவங்களை விசாரிக்கும் போது அது karuppasamy ன்னு தான் சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் நரசிம்மரோட சிலைகளும் காணப்படுது.
ஸோ இவரை வந்து நீங்கள் வழிபட்டு போனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்கள் வாழ்வில ஒரு நல்லது நடக்கும். நாமளும் கும்பிட்டு போகலாம்.
இதுதான் மேலே இருக்கக்கூடிய அந்த தூண்னு சொல்கிறது. தூணு, அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றக்கூடிய கம்பம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் karuppasamy யோட சிலை, இது மூணும் ஒட்டுக்கா அமைஞ்சிருக்கு. இப்போ புதுசாக வச்ச அந்த நரசிம்மரோட சிலைகளும் சைடில் காணப்படுது.
திருக்கார்த்திகை தீபத்தப்ப இங்கே தான் தீபம் ஏற்றுவாங்க பாருங்க. அந்த தலையாட்டி சித்தர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா முக்காலம் உணர்ந்தவர்னு சொல்லுவாங்க. காலஞானம் அப்படிங்கிற நூலில் வந்து இயற்கையோட அந்த பேரிடர், சீற்றம், இது மாதிரி புயல், வெள்ளம், இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. இங்கே பாருங்க, அந்த இடத்துல தான் வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய திருக்கொடி கம்பம் இருக்குது. அது அப்படியே கீழே இறங்கி திரும்பி வரக்குள்ள இந்த சைடில் ஒரு கோவில் இருக்குது. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், சைடில் ஒரு கோயில் இருக்குது. மேலேருந்து பார்க்கக்குள்ள இந்த பிரம்மரிஷி மலையில் வருகின்ற பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாகவே பசுமையாக தான் இருக்குது.
இப்போ நம்ம கீழே இறங்கி போகலாம்.
இது மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோவில், சிவன் கோயில், காகண்ணை ஈஸ்வரர் திருக்கோயில், பிரம்மரிஷி மலை அடிவாரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கும். இது முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருக்குது karuppasamy கோயில். இன்றைக்கி நம்ம இந்த பிரம்மரிஷி மலைக்கு வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மேலே போயிட்டு நம்ம இப்போ கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம கிளம்பலாம். நம்ம சேனலை கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம்.